தூக்கமின்மைக்கு மருந்து என்ன, மருந்தாக கூட இல்லை, அது உணவாகவே எடுத்துக்கிறோம். டெய்லி நம்ம சாப்பிட்றது தானே, என்ன கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். அது என்ன கசகசா இருக்கு இல்லையா, கசகசாவை நல்லா வறுத்துருங்க. 100 கிராம் 200 கிராம் எடுத்துக்கலாம். அது நல்லா ஒரு செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கங்க. வறுத்து மிக்சியில் போட்டு பவுடராக அடிங்க. பவுடராக எடுத்து அதை வந்து துணியில் போட்டு, ஒரு துணியில் ஒரு வேடு மாதிரி கட்டி அந்த துணியில் போட்டு நல்லா சலிச்சிங்கன்னா அது பூ மாதிரி கொட்டும். அந்த பவுடரை எடுத்து வச்சுக்கணும். அதை எடுத்து ஒரு அரை ஸ்பூன் பாலில் போட்டு நைட்டு சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியாக 1 ஹவர்லேயே தூக்கம் வந்துடும். அது பெரிய விஷயந்தான். தூக்கம் இல்லாதது ரொம்ப பேர்த்துக்கு தூக்கம் இல்லை. ஐயா சொன்ன மாதிரி தூக்கம் இல்லாதவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் டென்ஷன், வீட்டு குடும்பத்தோட டென்ஷன், பணம் இல்லாத டென்ஷன், போக்குவரத்து டென்ஷன், புகையெல்லாம் மேலடிக்க டென்ஷன், இந்த மாதிரி பல விதமாக இருக்குது. அந்த டென்ஷன்லாம் மறையணும்னா, நிம்மதியாக தூங்கணும்னா இதை கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லது. ரெண்டாவது என்னன்னா ஒரு எண்ணெய். இது என்ன அத்திப்பழம் இருக்கு இல்லையா, அத்திப்பழம், அந்த இலையை பிச்சு கூட நம்ம எண்ணெயில் போட்டு நல்லெண்ணெய் ஒரு 100 எண்ணெய் போட்டு ஒரு 10 இலையை போட்டு நல்லா வறுவ விட்டுட்டு அந்த எண்ணெயை வடிகட்டி தேய்ச்சி குளிச்சினாவே தூக்கம் வந்துடும்.
SAKTHI SIDDHA VAITHIYA SALAI. ஆண் பெண் ஆசனவாயில் வலியா, கடுப்பா, தடிப்பா, வெடிப்பா, மலம் போக முடியவில்லையா, ரத்தம் வருகிறதா, ஆசனவாய் அருகில் ஓட்டை விழுந்து சலம் வருகிறதா போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வாருங்கள். சக்தி சித்த வைத்தியசாலை, ரம்பா தேட்டர் எதிரில், திருச்சி. செல் 9245220727.